வணக்கம் நண்பர்களே. முதல் கொஸ்டின், கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சில் நூருதீன் முகமது சலீம் ஜகாங்கீர் என்னும் பட்டத்துடன் அரியணை ஏறினார். ஜகாங்கீர் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ தன்னை வென்றவர், ஆப்ஷன் பி உலகை வென்றவர், ஆப்ஷன் சி எதிரியை வென்றவர், ஆப்ஷன் டி காலத்தை வென்றவர். சரியான பதில் ஆப்ஷன் பி உலகை வென்றவர். அக்பர் தனக்கு மகன் இல்லைன்னு சூப்பி துறவி சலீம் சிஸ்டிட்ட வேண்டிக்கிறவர். அதுக்கப்புறம் ச நூருதீன் முகமது சலீம் பிறப்பார். நூருதீன் முகமது சலீம் ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சில் அரியணைக்கு வந்த பிறகு தன் பேரை ஜஹாங்கீர்னு மாற்றிக்கிறவார். அந்த ஜகாங்கீர் வந்து என்ன பொருள்னா உலகை வென்றவர் என்ற பொருள். இரண்டாவது கொஸ்டின், ஜஹாங்கீரின் மகன் குஸ்ருவுக்கு உதவியதாக கருதப்பட்ட சீக்கிய குரு அர்ஜுன் தேவ் எத்தனாவது சீக்கிய குரு? ஆப்ஷன் ஏ இரண்டாவது, ஆப்ஷன் பி ஐந்தாவது, ஆப்ஷன் சி மூன்றாவது, ஆப்ஷன் டி நான்காவது. சரியான பதில் ஆப்ஷன் பி ஐந்தாவது. இந்த ஜகாங்கீர் குஸ்ரு வந்து ஜகாங்கீர் மகன். அவர் ஆட்சி அதிகாரத்துக்காக கிளர்ச்சி பண்ணுவார். ஜ ஜ அந்த அரியணை ஏறுறதுக்காக கு குஸ்ரு வந்து கிளர்ச்சி பண்ணுறதால ஜகாங்கீர் வந்து கோவப்பட்டு அவருடைய கண்ணை பாதி குருடாக்கிடுவார். குருடாக்கி அவரை ஜெயிலில் அடைச்சிடுவார். ஆனால் அவருக்கு குஸ்ருவுக்கு உதவியதாக அவர் குரு அர்ஜுன் தேவ் சீக்கிய குருவை அவரை வந்து கைது செய்ய தூக்கிலிட்டுருவார். மூணாவது கொஸ்டின், ஜகாங்கீர் நீதிக்காக நீதிமணி ஒன்றினை ஆக்ரா கோட்டையின் ஒரு முனையிலும் மறுமுனையை எந்த ஆற்றின் தூ கல் தூணில் கட்டப்பட்டது? Option A Yamuna, option B Ganga, option C Saraswati, option D Ravi. சரியான பதில் ஆப்ஷன் ஏ யமுனை. ஜகாங்கீர் வந்து மக்கள் வந்து எப்பப்பெல்லாம் நீதி அவங்களுக்கு தே வேண்டும் தேவைப்படுமோ அப்போல்லாம் இந்த நீதிமணியை அடித்து அவர்கிட்ட முறையிடலாம். அவர் அதுக்காகத்தான் இந்த நீதிமணியை ஆக்ரா கோட்டை சபாஸ் அந்த அங்கே வந்து ஒரு மணி அங்கே ஒரு மணியை கட்டி அதோட கயிற்றை வந்து ஆக்ராவுக்கு பக்கத்தில், அது யமுனை ஆற்றின் பக்கத்தில் ஒரு கல் தூணில் இருக்கும். அந்த மக்கள் வந்து அதை கேட்டு நீதி பெற்று பெற்றுக்கலாம். நாலாவது கொஸ்டின், கிபி ஆயிரத்தி அறநூற்றி எட்டில் வணிகம் செய்வதற்காக அனுமதி வேண்டி ஜஹாங்கீரின் அரசவைக்கு வந்த முதல் ஆங்கிலேயர் யார்? Option A Milton Gall, option B Thar Thomas Roe, option C William Hawkins, option D Ralph Fitch.
சரியான பதில் ஆப்ஷன் சி வில்லியம் ஹாக்கின்ஸ். இந்த வில்லியம் ஹாக்கின்ஸ் ஆயிரத் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எட்டில் முதல் ஜஹாங்கீர் அவைக்கு வந்த முதல் ஆங்கிலேயர் வணிகம் செய்வதற்காக. ஆனால் அவருடைய ஃபஸ்ட்டு முயற்சி தோல்வியில் முடிஞ்சிடும். அப் பிறகு ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சில் சர் தாமஸ் லோ வந்து தான் அந்த முயற்சியை வெற்றியாக்குவார். சூரத்தில் ஒரு தொழிற்சாலையை ஆங்கிலேயர்கள் வந்து அமைப்பாங்க. அஞ்சாவது கொஸ்டின், கிபி ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்றில் ஜகாங்கீர் நூர்ஜஹான் எனப்படும் மெஹருன்னிசாவை மணந்தார். இந்த நூர்ஜஹான் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ உலகின் ஒளி, ஆப்ஷன் பி அரண்மனை ஒளி, ஆப்ஷன் சி இரவின் ஒளி, ஆப்ஷன் டி வெற்றியின் ஒளி. சரியான பதில் ஆப்ஷன் ஏ உலகின் ஒளி. மெஹருன்னிசா சேர் ஆப்கானின் மனைவி. அந்த சேர் ஆப்கான் வந்து அவர் ஒரு கிளர்ச்சியில் இறந்துடுவார். அவர் இறந்த பிறகு நூர்ஜஹானை வந்து ஜஹாங்கீர் ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்றில் பார்ப்பார். பார்த்ததுக்கு அப்புறம் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிடுவார். கல்யாணத்துக்கு ப கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே ஆட்சி முழு அதிகாரமும் நூர்ஜஹான் பக்கம் போயிடும். ஆறாவது கொஸ்டின், கிபி ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சில் ஜஹாங்கீர் மேவார் நாட்டின் மீது படையெடுத்து அதன் எந்த மன்னரை அடிபணிய வைத்தார்? Option A Amar Singh, option B Karan Singh, option D Pratap Singh, option D Udaya Singh. சரியான சரியான பதில் ஆப்ஷன் ஏ அமர் சிங். அமர் சிங் ராணா பிரதாப் சிங்கின் மகன் தான் அமர் சிங். ஜஹாங்கீர் மேவாரை த மீது படையெடுத்து ராணா அமர் சிங்கை வந்து அடிப்பணியை வச்சு அவர் தன்னுடைய ஆட்சியை ஏற்று பார்ப்பார். அதுக்கப்புறம் அவன் மகன் கரண் சிங்கையும் அவங்க ஜஹாங்கீர் அவையில் ஒரு பொறுப்பு கொடுப்பார். ஏழாவது கொஸ்டின், எந்த பாரசீக மன்னரால் கிபி ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டில் ஜஹாங்கீரிடமிருந்து கந்தகார் கைப்பற்றப்பட்டது? Option A Shah Abbas, option B Shah Hussain Arghuna, option C Shah Nawaz, option D Shah Tahmasp. சரியா சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜா அப்பாஸ். கந்தகார் வந்து அக்பர் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சில் கைப்பற்றிப்பார். அதுக்கப்புறம் ஜ கந்தகார் முகலாயர்கள் கீழே தான் இருக்கும். பின்னால் மு ஜஹாங்கீர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சியில் பல கிளர்ச்சிகள் ஏற்படும். அவங்க மகன் குர்ரம் கிளர்ச்சி பண்ணுவார், குஸ்ரு கிளர்ச்சி பண்ணுவார். அப்புறம் படை தளபதி அவரும் கிளை கிளர்ச்சி பண்ணுவார். இப்படி கிளர்ச்சி பண்ணதுனால கந்தகாரை அவங்களால மீட்கவே முடியாது. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டில் ஜா அப்பாஸ் கந்தகாரை கைப்பற்றுவார். கொஸ்டின், ஜஹாங்கீரின் தக்கான படையெடுப்பின் வெற்றிக்கு முற்றிலும் தடையாக இருந்தவர் யார்? Option A Malik Ambar, Ambar, option B Genghis Khan, option C Shahjahan, option D Mahabat Khan. சரியான பதில் ஆப்ஷன் ஏ மாலிக் ஆம்பர். இந்த மாலிக் ஆம்பர் வந்து எத்தியோப்பியாவிலேருந்து வந்தவர். வந்து செங்கிஸ்கான் தக்காணத்தை ஆண்டுக்கிட்ட செங்கிஸ்கான்கிட்ட வந்து வேலை ஒரு தளபதியாக வேலை பார்ப்பார். செங்கிஸ்கான் இறந்த பிறகு அவங்க மனைவி வந்து அதை இவரை வந்து மாலிக் அம்பர் சுதந்திரமாக ஆக்கிடுவார். மாலிக் அம்பர் தக்காணத்தையும் சுதந்திர அரசராக அறிவிச்சிருவார். இதனால் கோ தக்காணத்தை படையெடுத்து நம்ம வசம் வச்சுக்கணும்னு ஜஹாங்கீரை வந்து ஷாஜகான் தலைமையில் ஒரு படை அனுப்புவார். ஒன்பதாவது கொஸ்டின், கிபி ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தொன்னில் ஜஹாங்கீரின் இறப்பிற்கு பின்னர் அவரது கல்லறை எங்கு அமைக்கப்பட்டது? Option A லாகூர், option B Agra, option C Delhi, option sorry option D Kashmir. சரியான பதில் ஆப்ஷன் ஏ லாகூர். ஜகாங்கீர் வந்து மது பழக்கத்துக்கு அடிமையானதுனால அவர் உடல் ரொம்ப மோசமாயிரும். அதோட அவர் சிகிச்சைக்காக காஷ்மீர் லாகூர்னு அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். கடைசியில் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழில் ஜஹாங்கீர் இறந்துடுவார். அவர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய உடல் வந்து லாகூரில் அடக்கம் செய்யப்படும். இப்போது லாகூரில் தான் அவருடைய கல்லறை உள்ளது. பத்தாவது கொஸ்டின், ஜஹாங்கீரின் வாழ்க்கை வரலாறான துசிகி ஜஹாங்கிரி எனப்படும் ஜஹாங்கீர் நாமாவை எழுதியவர் யார்? Option A Mehrunnisa, option B Jahankir, option C Shahriar, option D Shahjahan. சரியான பதில் ஆப்ஷன் பி ஜஹாங்கீர். ஜஹாங்கீரே அவருடைய வாழ்க்கை வரலாறை ஜஹாங்கீர் நாமா எழுதுவார். இந்த ஜஹாங்கீர் நாமாவில் அவருக்கு பிடிச்சமான தோட்டங்கள், மலர்கள், கனிகள் இதை பற்றி நிறைய எழுதியிருப்பார். நன்றி, வணக்கம்.